வணக்கம். வாங்க, அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் பாடத்துல இருந்து ஒரு 10 முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். நீங்க தயாரா? இது மூலமா முக்கியமான கான்செப்ட்ஸ ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
John Louis Memory School சார்பா உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இங்க நம்மளோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், கஷ்டமான விஷயங்களை கூட தெளிவா சுலபமா கத்துக்கிறது தான். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். கணக்கீட்டு வினாக்கள், அதாவது கால்குலேஷன்ஸ் இருக்க போது. என் கூட சேர்ந்து இந்த கணக்குகளுக்கு விடை கண்டுபிடிக்க நீங்க ரெடியா?
இங்க பாருங்க, நம்ம முதல் கேள்வி. திட்ட வெப்ப அழுத்த நிலை, அதாவது STPல 11.2 லிட்டர் சல்ஃபர் டை ஆக்சைடு வாயு இருக்கு. இதுல இருக்கிற மொத்த அணுக்களோட எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, STPயும் வால்யூமும் கொடுத்தா எப்படி ஆரம்பிக்கணும்னு.
சரியான விடை 9.033 into 10 power 23. இந்த நம்பர் எப்படி வந்துச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிற வால்யூமா, அதாவது 11.2 லிட்டரை மோலார் வால்யூம் 22.4 லிட்டரால வகுக்கணும். நமக்கு 0.5 மோல் கிடைக்கும், கரெக்டா? அடுத்து ஒரு SO2 மூலக்கூறுல எத்தனை அணுக்கள் இருக்கு? ஒரு சல்ஃபர், ரெண்டு ஆக்சிஜன், மொத்தம் மூணு அணுக்கள். சோ மொத்த அணுக்களோட மோல்களை கண்டுபிடிக்க 0.5 3ஆல பெருக்கணும். நமக்கு 1.5 மோல் கிடைக்கும். ஃபைனலா இந்த 1.5 மோலை நம்ம அவகாட்ரோ எண்ணால பெருக்குனா அவ்வளோதான், நமக்கு தேவையான மொத்த அணுக்களோட எண்ணிக்கை கிடைச்சிடும்.
வாங்க, நம்மளோட அடுத்த சேலஞ்சுக்கு போகலாம். இப்போ சுக்ரோஸ், அதாவது C12H22O11ஓட ஒப்பு மூலக்கூறு நிறை என்னன்னு கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தேவையான அணு நிறைகள் எல்லாமே இங்கேயே கொடுத்திருக்கோம்.
சரியான விடை 342. இது ரொம்பவே சிம்பிளான கணக்கு தான். நீங்க ஸ்லைட்ல பாக்குற மாதிரி கார்பனுக்கு 12 அணுக்கள் இருக்கு. சோ 12 பெருக்கல் 12 144. ஹைட்ரஜனுக்கு 22, ஆக்சிஜனுக்கு 16 பெருக்கல் 11 176. இது எல்லாத்தையும் ஒன்னா கூட்டினா நமக்கு 342 கிடைச்சிடும். ஈஸி தானே?
இப்போ ஒரு சூப்பரான கான்செப்ட் அடிப்படையிலான கணக்கு. சம நிறையுள்ள ஹைட்ரஜன் மற்றும் மீத்தேன் வாயுக்கள்ல எதுல அதிக மூலக்கூறுகள் இருக்கும்? இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை சம நிறை. இத மனசுல வச்சுக்கிட்டு நிறைக்கும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கும் என்ன தொடர்புன்னு யோசிங்க.
சரியான பதில் ஹைட்ரஜன். ஏன் தெரியுமா? சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. மோல்களோட எண்ணிக்கைங்கிறது நிறைய மோலார் நிறையால வகுக்கிறது தான். இப்ப பாருங்க, ஹைட்ரஜனோட மோலார் நிறை வெறும் 2 தான். ஆனா மீத்தேனுக்கு 16. சோ ஒரே எடையை நீங்க எடுத்தீங்கன்னா எதுக்கு மோலார் நிறை கம்மியா இருக்கோ அதுல தான் அதிகமான மூலக்கூறுகள் இருக்கும். அதனால தான் ஹைட்ரஜன் தான் சரியான பதில்.
வாங்க, அடுத்த கேள்விக்கு போலாம். 22 கிராம் கார்பன் டை ஆக்சைடுல இருக்கிற ஆக்சிஜன் அணுக்களோட மோல் எண்ணிக்கை எவ்வளவு? நல்லா கவனிங்க, கேள்வி CO2 மூலக்கூறோட மோல் பத்தி இல்ல, அதுக்குள்ள இருக்கிற ஆக்சிஜன் அணுக்களோட மோல் பத்தி.
சரியான பதில் 1 மோல். இது எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல CO2வோட மோலார் நிறை 44 கிராம். அப்போ 22 கிராம் CO2ங்கிறது 0.5 மோல். இது ஓகேவா? இப்போ முக்கியமான ஸ்டெப். ஒரு மோல் CO2ல 2 மோல் ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு இல்லையா? அப்போ 0.5 மோல் CO2ல எத்தனை இருக்கும்? சிம்பிள், 0.5 பெருக்கல் 2, அதாவது 1 மோல் ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கும்.
சரி, இன்னொரு கால்குலேஷன். 1.5 மோல் கால்சியம் அணுக்களோட நிறை என்ன? கால்சியத்தோட அணு நிறை 40ன்னு கொடுத்திருக்காங்க. Correct answer 60 gram. இதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான். நிறை is equal to மோல்களின் எண்ணிக்கை பெருக்கல் மோலார் நிறை. இங்க நம்மகிட்ட 1.5 மோல் இருக்கு. கால்சியத்தோட மோலார் நிறை 40. சோ 1.5 40ஆல பெருக்குனா நமக்கு 60 கிராம் கிடைச்சிடும். ரொம்ப நேரடியான கணக்கு தான் இது.
நம்ம கணக்கீட்டு பகுதியோட கடைசி கேள்வி இது. பருமன் விகிதங்கள், அதாவது வால்யூம் ரேஷியோஸ் பத்தி. 100 மில்லி லிட்டர் ஹைட்ரஜன் 50 மில்லி லிட்டர் ஆக்சிஜனோட சேர்ந்து 100 மில்லி லிட்டர் நீராவியை கொடுக்குது. இதோட பருமன் விகிதம் என்ன? இந்த நம்பர்ஸை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்னு யோசிங்க.
சரியான பருமன் விகிதம் 2:1:2. இது எப்படி வந்ததுன்னா, கொடுத்திருக்கிற வால்யூம்ஸ பாருங்க. 100, 50, 100. இது எல்லாத்தையும் வகுக்கக்கூடிய பெரிய எண் எது? 50. சோ எல்லாத்தையும் 50ஆல வகுத்தா நமக்கு 2:1:2ன்னு சிம்பிளான ரேஷியோ கிடைச்சிடும். இது கேலுசாக் விதியோட ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள்.
சூப்பர்! கணக்கீட்டு பகுதியை வெற்றிகரமா முடிச்சிட்டோம். இப்ப வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். இதுல கருத்தியல் மற்றும் வரையறை சார்ந்த கேள்விகளை பார்க்க போறோம்.
சரி, ஒரு தனித்த அணுவோட நிறைய, அதாவது மாச எப்படி கணக்கிடலாம்? இதுக்கான சரியான ஃபார்முலா என்ன? யோசிச்சு உங்க பதில சொல்லுங்க.
சரியான விடை கிராம் அணு நிறைய அவகாட்ரோ எண்ணால வகுக்கிறது தான். ஏன் அப்படி? ஏன்னா கிராம் அணு நிறைங்கிறது ஒரு மோல் அணுக்களோட மொத்த எடை. ஒரு மோல்ல அவகாட்ரோ எண் அளவுக்கு அணுக்கள் இருக்கும். அப்போ மொத்த எடைய மொத்த அணுக்களோட எண்ணிக்கையால வகுத்தா ஒரு அணுவோட எடை கிடைச்சிடும்ல. அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ ஒரு பியூர் டெஃபினிஷன் கேள்வி. ஒரு கிராம் அணு நிறை, அதாவது கிராம் அட்டாமிக் மாஸ்னா என்ன? அது எதை குறிக்குது?
கரெக்ட், சரியான பதில் ஒரு மோல் அணுக்களின் நிறை. சிம்பிளா சொல்லணும்னா, ஒப்பு அணு நிறைய கிராம்ல சொன்னா அதுதான் கிராம் அணு நிறை. இது கண்ணுக்கு தெரியாத அணு அளவை நம்மால எடை போட முடியற கிராம்ங்கிற அளவுக்கு மாத்துது.
வாங்க நம்ம மூலக்கூறு அமைப்புகளை பத்தின அறிவை டெஸ்ட் பண்ணலாம். கீழே கொடுத்திருக்கிறதுல எது ஈரணு மூலக்கூறு, அதாவது டயடாமிக் மாலிக்யூல்?
சரியான பதில் ஹைட்ரஜன் குளோரைடு, அதாவது HCl. ஈரணு மூலக்கூறுனா ரெண்டே ரெண்டு அணுக்கள் இருக்கணும். மத்த ஆப்ஷன்ஸ பாருங்க. பாஸ்பரஸ்ல 4 அணு P4, அம்மோனியாவுல 4 NH3, சல்ஃபர்ல 8 S8. ஆனா HClல மட்டும்தான் ஒரு ஹைட்ரஜன் ஒரு குளோரின்னு ரெண்டு அணுக்கள் இருக்கு.
நம்மளோட கடைசி கேள்வி வேதியியல் வரலாறு சம்பந்தப்பட்டது. அணுவுக்கும் மூலக்கூறுக்கும் உள்ள வித்தியாசத்தை முத முதல்ல தெளிவா சொன்னது யாரு?
சரியான விடை அமெடியோ அவோகேட்ரோ. டால்டனோட கொள்கையில இந்த விஷயத்துல ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. ஆனா அவோகேட்ரோ தான் ஒரு தனிமத்தோட மிகச்சிறிய துகள் அணுனும் ஒரு சேர்மத்தோட மிகச்சிறிய துகள் மூலக்கூறுனும் ரொம்ப தெளிவா பிரிச்சு காட்டினாரு. இது கெமிஸ்ட்ரியில ஒரு பெரிய திருப்புமுனை.
அருமை! இந்த 10 கேள்விகளையும் சூப்பரா முடிச்சிட்டீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பயிற்சி மூலமா மோல், நிறை கணக்குகள், அப்புறம் முக்கியமான டெஃபினிஷன்ஸ் எல்லாத்தையும் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டோம். John Louis Memory ஸ்கூலோட இந்த விளக்க காட்சியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் நன்றி. இந்த கான்செப்ட்ஸை மறக்காம அப்பப்ப ரிவைஸ் பண்ணுங்க. அடுத்ததா நாங்க எந்த டாபிக் பத்தி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த அமர்வுல சந்திக்கலாம்.